நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கலவையில் விளையாடுவதற்கான ஐம்பது சென்டில் இடத்தை வாங்கி விளையாட்டு இளைஞர்களுக்கு வழங்கப்படும். மாவட்ட செயலாளர் பேச்சு. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் எடப்பாடி பழனிசாமி எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வேலூர் மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு, ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு, கலவை கிங் வாலிபால் கிளப் இணைந்து வழங்கும் இரண்டு நாட்கள் நடைபெறும் மாநில அளவிலான வாலிபால் போட்டி பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பாண்டிச்சேரி, சென்னை உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் முப்பத்து ஐந்து அணிகள் பங்கேற்ற வாலிபால் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு மற்றும் ஊக்கத்தொகை வழங்கி கடந்த ஒரு மாதத்தில் கலவை நகரத்தில் நான்கு முறை விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றுள்ளது. இதுபோல் தொடர்ந்து விளையாட்டுப் போட்டி நடத்த வேண்டும், இளைஞர்கள் விளையாடுவதற்கு விளையாட்டு திடல் இல்லை என கோரிக்கை வைத்துள்ளனர். ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட சார்பில் கலவையில் பத்து நாட்களுக்குள் சுமார் ஐம்பது சென்ட் நிலம் வாங்கி அந்த இடத்தில் இளைஞர்களுக்கு விளையாட்டு மைதானமாக வழங்கப்படும். இளைஞர்கள் காலை மாலை என விளையாட்டு பயிற்சி பெற்று முதலிடம் பெற வேண்டும் என கூறினார். இதில் மாவட்ட, நகர, ஒன்றிய, வட்ட, கிளை கழக முன்னாள் இன்னாள் நிர்வாகிகள் உட்பட பலர் உடனிருந்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் பாஸ்கர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அமனந்தாங்கல் பஞ்சாயத்தில் பதினேழாயிரம் சதுரடி காலியிடம் விற்பனைக்கு. சென்னை வாலாஜா தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம், தலைமை மருத்துவமனை, அறிஞர் அண்ணா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வாலாஜா சுங்கச்சாவடி மிக மிக அருகாமையில் காலியிடம் விற்பனைக்காக உள்ளது. மேலும் விவரங்களுக்கு nine double four double three seven three five three nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.